Security ajithkumar செத்து போனார்ல, அவரோட தம்பிக்கு அரசாங்கம் வேலை கொடுத்தது பிடிக்கலையா? அதாவது அந்த வேலை கொடுத்தது பிடிக்கலையா? ரொம்ப லாங்காக இருக்குது, 80 கிலோமீட்டர் தாண்டி ட்ராவல் பண்ணுறேன், எனக்கு அப்படிலாம் நீங்கள் கொடுக்கலாமா? எந்திரிச்சு வீட்டை கிராஸ் பண்ணோன்னா ஆஃபீஸ் இருக்கணும், வேலை செஞ்சாலும் செய்யாட்டி சம்பளம் வரணும். அப்படி ஏதாச்சும் ஒரு அரசாங்க வேலை. எங்கள் அண்ணன் சாதாரணமாகவா செத்து இருக்கான், இதுக்கு தானே செத்து இருக்கான் அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுக்குறாப்புல. அதான் அவர் வேலையை வாங்கினதெல்லாம் தப்பே இல்லை. அண்ணன் செத்து போனதுக்காக இவருக்கு கொண்டாந்து அள்ளி அள்ளி கொடுத்தாங்க இல்லையா, ஆள் ஆளுக்கு. பாசாக்கு 5 லட்சம் கொடுத்து, இது நம்ம கவர்மெண்ட்டை ஒரு 5 லட்சம் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்டர் the dealing நிறைய பேரை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அஜித்குமார் சாவுக்கு காம்பன்சேஷன். அதெல்லாம் நம்ம கை நீட்டி வாங்கிக்கிட்டோம். வாங்கினதுல தப்பு இல்லை. சில பேர் அதெல்லாம் வாங்கக்கூடாதுன்றாங்க, தப்பு. இப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க இல்லை, அந்த காசை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடாமல் இருந்தால் தான் தப்பு. கொடுத்தவனுக்கு நீ போடலாம், எவன் கொடுக்கலையோ வாங்கிக்கிட்டு எவன் கொடுக்கலையோ அவனுக்கு நீ போடலாம், அது உன்னோட இஷ்டம். ஆனால் போடணும். இப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் அண்ணனை அதை வேலையை வாங்கிக்கலாம், காசை வாங்கிக்கலாம். ஆனால் செத்து போனாலும் உங்கள் அண்ணன், அவர் அண்ணன், அவனுக்கு என்ன வேணும், அவனுக்கு அந்த இடத்துல என்ன ப்ராசஸ் இருக்குது, கொன்னவனை தூக்கி உள்ளே வச்சு மேலேருந்து கீழே வரைக்கும் ஒருத்தனை விடாமல் குமுறு குமுறுன்னு குமுறணும். அந்த மாதிரியெல்லாம் கவலை அங்கே இருக்கா இல்லையான்றது தெரில. அவங்க கவலையெல்லாம் விற்காத இடத்துல ஏதோ ஒரு பொட்டை காட்டுக்குள்ளே இடம் கொடுத்துருக்காங்க. 80 கிலோமீட்டர் தள்ளி. ஆமாம், விட்டுருந்தா அவர் வந்து மதுரை கலெக்டர் வேலை காலியாக இருக்குது, புரியலா? இல்லை தலைமைச் செயலகத்தில் ஆலோசகராக போறீங்களா? சைரன் வச்ச காரில் இல்லை, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் அவர் எதிர்பார்த்துருக்காப்புல. எனக்கு வேலை சாட்டிஸ்ஃபையாக இல்லை. சரிப்பா, உனக்கு வேலை சாட்டிஸ்ஃபையாக இல்லை, அந்த வேலையை விட்டுருவியா? இல்லை இல்லை, அப்படிலாம் விட மாட்டேன். வேறு இன்னும் கொஞ்சம் நல்லா என் படிப்புக்கு, என் திறமைக்கு, என் இதுக்கு ஈக்குவலான ஒரு வேலையை தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துச்சுன்னா எங்கள் அண்ணன் ஆத்மா சாந்தி அடையும். அப்படித்தான்ப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஊரே சேர்ந்து அவன் அண்ணனுக்காக ஒன்று கூடி நின்று, ஏன்னா எவன் வேணும் தெரியாது. அஜித்குமார்னு ஒரு யார் உங்களுக்கு தெரியுமா, நமக்கு தெரியுமா? அவன் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார். யோசிச்சு பாருங்க, யாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஏன் எல்லாரும் அவருக்காக ஓடினாங்க? எதுக்காக எல்லாரும் அவருக்காக? ஒரு அநியாயம். அந்த அநியாயத்துக்கு தேவை செட்டில்மெண்ட்டா ஜட்ஜ்மெண்ட்டா? யோசிச்சு பாருங்க. ஆனால் இவங்களுக்கு செட்டில்மெண்ட்டை பற்றி கவலையே, செட்டில்மெண்ட்டை பற்றி தான் கவலையாக இருக்குது எல்லாருக்குமே. அந்தளவுக்கு ஆக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் அந்த தம்பி சொன்னாப்புல, எனக்கு நிதி வேண்டாம், எங்கள் அண்ணனுக்கு நீதி தான் வேணும்ன்ட்டு. உண்மையில் சொன்னாப்புல பெருமையாக இருந்துச்சு.
வாங்கி கொடுத்ததில் வாங்கிக்கிட்டு தப்பு இல்லை. ஏன்னா அவங்க சூழ்நிலை அப்படி. ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே போகிறப்ப எல்லாத்துக்கும் நமக்கு வந்து வாழ்கிறதுக்கு வேணும். அதனால் வாங்கி வச்சுக்கிறதுல தப்பு இல்லை. கொடுக்குறப்ப அடிச்சு பிடுங்கினா கொள்ளை அடித்தா திருடுனா தப்பு. செஞ்ச தப்புக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க, பிராயச்சித்த பரிகாரம் தேடுறாங்க, வச்சுக்கல. ஆனால் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்கினதுக்கப்புறம் அதில் கான்சன்ட்ரேஷன் போயிடக்கூடாது. எதனால் கொண்டாந்து கொடுத்தாங்கன்றது ஞாபகம் வேணும்ல. எதுக்கு நமக்கு இவ்வளோ தூரம் செய்கிறாங்கன்ற அந்த ஒரு நினப்பு இருக்கணும்ல. ஆனால் இன்னும் கொஞ்சம் செய்யலையே, என்னைய தாங்கலையே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, என்னைய ஏமாத்திருச்சு சொல்கிறாப்புல. கிட்டத்தட்ட அப்படித்தான் சொல்கிறாப்புல, என்னை ஏமாத்திருச்சு, எங்கள் அண்ணன் உசுறு இவ்வளவு தானா? அவன் கவலையெல்லாம் அது சொல்லுவாள். அப்போ எண்ணமெல்லாம் சொம்பு மேலே தான் இருந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் இருக்குது. தெரில, நல்லா இருங்கடா, அவ்வளோதான்.